அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய புது சேனல் பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த பயணத்திலையும் இந்த தளத்திலையும் நம்மளோட சேர்ந்து தொடருவீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் இன்னுமே வந்து கட்சி மாநாடு அப்படிங்கிறதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்றலாம் தெரியாத நிலையில் இப்ப நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில காரணங்களால் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அடுத்தடுத்த மாதங்கள்ல மழைக்காலமாகவும் இருக்கிறதுனால எப்போ எக்ஸாக்டா அவங்க கட்சி மாநாடு நடத்தி அவங்களுடைய கொள்கைகள்லாம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஏகப்பட்ட விவாதங்கள். அவருடைய அரசியல் இப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய கொள்கைகள் அப்படிப்பட்டதாக இருக்கும், இதனால் யாருக்கு பாதிப்பு, யாருக்கு சாதகமா போகும், யார் கூட அவர் வந்து கூட்டணி வைப்பாரு, என்ன மாதிரியான அணி அமைப்பாரு, அவர் போய் ஒரு கூட்டணியில சேருவாரா, இல்ல அவர் தலைமையில வந்து ஒரு கூட்டணி அமைப்பாரா, இப்படியாக பல விவாதங்கள். ஏன்னா ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துல சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களாக இருந்தாலுமே கூட அந்த உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல அவர் அரசியலுக்கு வராரு அப்படின் போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஒண்ணு இருக்கதான் செய்யும், அது இருந்துட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூழல்ல அவருடைய அரசியல் என்பது அந்த திராவிட அரசியலை, திமுகவுடைய அரசியலை அப்படியே தொட்டு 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 அப்படியே வந்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவுல வந்து அவருடைய கொடி அவர் அறிமுகப்படுத்தினாரு. முதல்ல கட்சி பேரை சொல்லும் போது அதுல திராவிடம் அப்படின்ற வார்த்தையே இல்லை அப்படின்றதுல தமிழ் தேசியவாதிகள்லாம் ரொம்ப அவரை வந்து பாராட்டினாங்க, ஃபயர் விட்டாங்க. அடுத்து அவருடைய கொடியை அறிமுகப்படுத்தினாரு. அதுலயும் வந்து இந்த கருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை அப்படின்னும் போது எல்லாருமே பயங்கரமா பாராட்டினாங்க. பாட்டு ஒண்ணு வந்துச்சு, அவங்களுடைய கழக கொடி பாடல். அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழா, தமிழன் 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 நிறைய வந்துட்டு இருக்கும். அப்பயும் கூட ரொம்பவே பாராட்டி பரவாயில்ல, கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் அப்படின்ற ரூட்ல தான் விஜய் வராரு அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்க. இது தமிழ் தேசியத்திற்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயமா, அல்லது வந்து இது தமிழ் தேசியத்தை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியான இடத்துக்கு கொண்டு போயிருமா, தமிழ் தேசியத்துடைய அந்த தனித்தன்மை, அதோடைய அந்த யூனிக்னஸ் அப்படிங்கிறது விஜய் அவர்களுடைய என்ட்ரியால அஃபெக்ட் ஆகுமா கொள்கை ரீதியா? நம்ம வந்து அரசியல் ரீதியா விட்டுறலாம், கொள்கை ரீதியா இது ஒரு மாதிரியான கன்ஃபியூஸ்டு கண்டிஷனுக்கு கொண்டு போயிருமா அப்படின்ற மாதிரி தமிழ் தேசியத்துக்கு புதுசா வர்றவங்களை, புதுசா தமிழ் தேசியத்தால ஈர்க்கப்படுறவங்களை வந்து இது கன்ஃபியூஸ் பண்ணுமா அப்படின்னு பல்வேறு வகையான பார்வைகள் எல்லாமே கேள்விக்குறிகளோட அப்படியே ஒரு மாதிரி இருந்துட்டு இருந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அடுத்த நகர்வை நம்ம அப்படியே கொஞ்சம் கவனிக்கும் போது அவர் ஒரு தடவை பேசும்போது சொன்னாரு, காமராசர், பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்களை பத்தி எல்லாம் நீங்க படிக்கணும்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் அவர் பேசினப்ப ஈவேரா அவர்களை கொண்டு வர போறாரு விஜய் அவர்களுடைய அரசியல்ல. ஈவேரா அவர்களை வந்து ரொம்ப அவங்கள அட்மையர் பண்ற மாதிரியான, அவரை தூக்கி பிடிக்கிற மாதிரியான பாலிடிக்ஸ் அது இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விலாம் வந்துட்டு இருந்துச்சு. ஈவேரா அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு மரியாதைக்குரிய ஐயா ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள். ஐயாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி இரண்டு வரிகள் நீங்க உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள், ஐயா ஈவேரா என்றவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது என்ன என்பதை கமெண்டில் தெரிவிங்கள். அப்படியாக விஜய் அவர்கள் அவரையும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா அவருடைய அரசியல்ல ஒரு இதா வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதே போல பார்த்தோம்னா சமீபத்துல அறிஞர் அண்ணா அவர்கள் அவருக்காகவும் ஒரு பதிவை போட்டு ஒரு பெரிய ஒரு ரைட்டப் ஒன்று கொடுத்திருந்தாரு. அப்போ அண்ணா அவர்களுடைய அரசியலையும் அவர் கையில் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்திருந்த சூழலை தான் இன்னைக்கு மரியாதைக்குரிய ஈவேரா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ரொம்ப லென்த்தியான ஒரு அறிக்கை விஜய் அவர்களுடைய சைட்ல இருந்து வந்திருக்குது. சாதி மத ஆதிக்கம் மற்றும் மூட பழக்க வழக்கங்களால் விலங்கிட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்ற தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தலையை அறுத்தெறிந்தவர், இப்படி அவர்களெல்லாம் புகழ் பாடிட்டு சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில், அதாவது ஐயா பெரியாருடைய பாதையில் பயணிக்க உறுதி ஏற்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை போட்டாரு. ஈவேரா அவர்களுடைய பாதையில நம்ம பயணிக்க போறோம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அஃபிஷியலா அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. உடனே பார்த்தீங்கன்னா இப்ப திரைத்துறையை சார்ந்த விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள், இப்ப இந்த பிஸ்மி போன்றவர்கள்லாம் கூட எடுத்து போட்டுதாங்க, திராவிட அரசியலை கையில் எடுத்து விட்டார் விஜய் அப்படின்னு சொல்லி. இது ஓகே, விஜய் அவர்கள் ஈவேரா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து போட்டிருந்தாரு. இதற்கு தமிழ் தேசியவாதிங்க இருக்காங்க இல்லையா, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சகோதரர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க நிறைய பேர். என்னப்பா இவரு ஈவேரா அவர்களை கையில் எடுத்து அவரெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. ஈவேரா என்பவர் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஆணி தானே, அவரை வந்து புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தானே, அவர் எவ்வளவு வந்து தமிழை பற்றியெல்லாம் எவ்வளவு இழிவா பேசியிருக்காரு, அப்படிப்பட்ட ஈவேரா இவர் தூக்கி பிடிக்கிறாரு, என்னப்பா அண்ணா இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனங்கள்னா கடுமையான விமர்சனங்கள் கிடையாது, டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத அந்த பதிவுக்கு அப்புறம் வெளிப்படுத்திட்டே இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு அந்த நண்பர் பாரிசாலன் கூட ஒரு பதிவை போட்டிருந்தாரு. பழைய இதுல வந்து புதிய கல்லை கொண்டு வந்தாலும் அது வந்து பழசு மாதிரி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் அவர் போட்டிருந்தாரு. என்னுடைய பார்வையில விஜய் அவர்கள் திராவிட அரசியலை கையில் எடுத்து திமுக காலங்காலமா செஞ்சுட்டு வர அந்த அரசியலை கையில எடுத்து அதை அவர் மிகப்பெரிய அளவுல சத்தமா பேசுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. விடு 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 அண்ணன் கரெக்டா போயிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு நகைச்சுவையில வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னாங்க, சிம்பிளா ஒன்று சொல்றேனே, இங்க யூனிக்னஸ் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இங்க தேசிய தலைவரை அவர் வந்து கையில் எடுத்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாம் தமிழரும் இப்ப தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்றது கிட்டத்தட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பேசியிருந்தோம், அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். காங்கிரஸ் ஃபேக்டர், இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களும் சமீப காலமாக கொடுக்குற பிரஸ் மீட் எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா ஸ்ட்ராங்கா சொல்லுவாரு, தனித்து தான் போட்டி, தனித்து தான் போட்டி, எங்க தலைமை ஏத்துக்கிட்டு எங்க கொள்கை ஏத்துக்கிட்டு யார் வராங்களோ அவங்களோட தான் நாங்க கூட்டணி அப்படின்னு சொல்லி. அப்போ அது வேற ஒரு ரூட்ல அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த சூழல்ல ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வந்து தேசிய தலைவரையோ அல்லது வந்து ஹார்ட் கோர் தமிழ் தேசிய பாலிடிக்ஸ் இருக்குது இல்ல, நாம் தமிழர் இன்னைக்கு வந்து டு அன் எக்ஸ்டென்ட் வந்து அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா தமிழ் தேசிய அரசியலை வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல கூட நாம் தமிழர் ஆதரவாளர்களுக்கு கூட நாம் தமிழர் வந்து இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம், இவங்களெல்லாம் ஏன் பேசணும் அப்படின்ற மாதிரியான சில டிசப்பாயின்மெண்ட் வெளிப்படுத்தினாலுமே கூட ஆல்மோஸ்ட் ஒரு 99% எல்லா தமிழ் தேசியவாதிகளும் அக்ரி பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பாலிடிக்ஸை தமிழ் தேசியத்தை நாம் தமிழர் எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது அதையே அப்படியே விஜய் அவர்கள் பேசினார் அப்படின்னா எங்க தமிழ் தேசியத்துக்குள்ள குழப்பம் தான் ஏற்படும். அவர் வந்து தேசிய தலைவரை எடுத்து அல்லது வந்து கடுமையான திராவிட எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியலை அவர் கொண்டு வந்தார் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழ் தேசியத்திற்கு நன்மையாக முடியாமல் அது ஒரு வகையில் பின்னடைவாகத்தான் போய் முடியும். எப்படின்னா ஒரு ஆங்கிள் இப்படி பார்க்கலாம். ஏப்பா இப்பதான் நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இளைஞர்கள் மத்தியில புதுசா வர மாணவர்கள் அடுத்த தலைமுறை கிட்ட வந்து ஈவேரா வந்து இவங்க பில்டப் கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமை, தமிழ் இனத்தை வந்து தூக்கி நிறுத்தினவர் அப்படி இப்படிலாம் இல்லப்பா, அவர்கிட்ட இவ்வளவு நெகட்டிவ்லாம் இருக்குது, அவரை வந்து நீங்க வந்து ஓகே ஒன் ஆஃப் the அப்படின்ற மாதிரி பாக்குறதா இருந்தா பாருங்க, அப்படி இல்லையா அது கூட வேணாம், நம்ம தமிழ் தேசியத்துக்கும் ஈவேராக்கும் சம்பந்தம் இல்லை, தேவையில்லை அப்படிங்கிற ஆங்கிள் தான் பார்க்கணும்னு சொல்லி நாங்க இப்பதான் வந்து எல்லாத்தையும் உருவாக்கி சொல்லி கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல விஜய் மாதிரியான ஒருத்தர் அவ்வளவு பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் மறுபடியும் ஒரு ஈவேராவை தூக்கி பிடிச்சாரு அப்படின்னா இது மறுபடியும் ஒரு பின்னடைவால இந்த மாதிரி இளைய சமுதாயத்துக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது கொள்கை ரீதியில எஸ் ஒரு சின்ன ஒரு இன்ஃபுளுன்ஸ் அவர் பண்றாரு தான். ஆனா அதே நேரத்துல கொள்கையை தாண்டி அரசியல் ரீதியா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் ஈவேரா அவர்களை எடுத்து அண்ணா அவர்களை எடுத்து திராவிட வாடையோடு திராவிட சாயத்தோடு அரசியல் பண்றது அப்படிங்கிறது அரசியல் ரீதியா தமிழ் தேசியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, கட்சி அடிப்படையில் நாம் தமிழ் கட்சிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, கட்சி அடிப்படையில திமுகவுக்கும் ரொம்ப ரொம்ப கெட்டது. ஏன் அப்படின்னா நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், என்னைக்குமே நம்ம பேசுற அரசியலையே பேசிட்டு வராங்க பாருங்க, அவங்க தான் என்னைக்குமே நம்ம அரசியலுக்கு ஆபத்தானவங்களா இருப்பாங்க. இப்ப திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதிரான அரசியல் பண்றவங்க கிடையாது, அவருக்கு எதிரான அரசியல் பண்றவங்க தான் அவருடைய வளர்ச்சி காரணமா இருக்கிறவங்க. BJP எதிராக இருக்குது அப்படின்னா அதுதான் திருமா அவர்களுக்கு வந்து வெயிட். ஆனா திருமா அவர்களுக்கு பெரிய தலைவலி யாருன்னா ரஞ்சிதா தான் இருப்பாரு. அதே அம்பேத்கரியம், அதே அவர்களுடைய நீளம், அந்த மாதிரியான கொள்கைகளை ஒட்டி வேற ஒருத்தர் ஆரம்பிச்சு ஒரு மாதிரி வராரு அப்படின்னா அதுதான் வந்து திருமா அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹெட்டேக்கா இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு திமுகவுக்கு இப்ப விஜய் அவர்கள் வந்து அதே மாதிரி அண்ணா அவர்களை ஈவேரா அவர்களை எடுத்துட்டு வந்து கரெக்டா அவங்க பேசின அதே மாதிரியான கொள்கையில பேசிட்டு அந்த திராவிட ஸ்டைல்ல அந்த பாலிடிக்ஸை கொண்டு போகும்போது மிகப்பெரிய தலைவலி திராவிட கூட்டத்துக்கும் திமுகவுக்கும் தான் உருவாகும். ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் கோர் அரசியல் அவர் கை வைக்கிறார், அவர்களுடைய அடிமடியில் அவர் கை வைக்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும் அப்படின்னா BJP பயங்கரமா அவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஜோசப் விஜய் ஏற்கனவே பயங்கரமா மெர்சல் படத்தின் டைம்ல எல்லாம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். BJP ஆன்டி BJP ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இப்ப வந்து விஜய் அவர்களுடைய சைட்ல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். திமுக அப்பதான் மிகப்பெரிய தலைவலியை உணரும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒன்னே ஒண்ணு அதுதான், அதை வச்சுதான் ரொம்ப நாளா உருட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த அரசியலை கேப்சர் பண்ணி அவங்க முன்னிறுத்துற தலைமைகள்லாம் தலைவர்கள்லாம் இவர் முன்னிறுத்தி அவங்கள விட வந்து ஒரு அட்ராக்டிவா அவங்கள விட ஒரு புதுமையா அந்த அரசியலை பண்ணும்போது அவங்களுடைய ஓட் பேங்க் தான் அந்த இடத்துல உடையும். அவங்களுக்கு மேல ஆர்வம் கொண்ட அந்த கொள்கை மீது ஈர்ப்பு கொண்டவர்கள் எல்லாருமே தான் அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆவாங்க. இவங்க வந்து பேரளவுல தான் பேசிட்டு இருக்காங்க, இவர் வந்து கிளீனா புதுசா வராரு, நாம ஏன் இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய ஓட் பேங்க், BJP எதிர்ப்பு ஓட் பேங்க், அதே போல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி, இது எல்லாமே தான் அந்த இடத்துல வந்து விஜய் வந்து டார்கெட் பண்ற மாதிரி ஆகும். அங்கதான் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கும். ஆக்சுவலி இன்னைக்கு விஜய் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த ஈவேரா ஆதரவு, ஈவேராவை கையில் எடுக்கிற இந்த அரசியல் ஆகட்டும், அல்லது வந்து பொதுவாக அந்த திராவிடம் சார்ந்த மாதிரியான அரசியலாகட்டும், வருத்தப்பட வேண்டியது, மிகப்பெரிய அளவில் தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்து நிற்க வேண்டியது திமுக தான், திராவிட கும்பல் தான். எல்லா வகையிலையும் கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். அரசியலா பார்க்கும்போது தமிழ் தேசியம் தன்னுடைய தனித்தன்மை எந்த வகையிலும் பாதிக்கப்படாம அது பாட்டுக்கு நீட்டா அது வளர்ற வேகத்துல அது வளரட்டும். ஆனா அதோடைய அந்த எந்த வகையிலையும் அதோடைய இது கலைஞ்சிராம அது வளரட்டும் அப்படின்றதுதான். அதோடைய வளர்ச்சி வேகத்தை விட அது எந்த வகையிலும் பொல்யூட் ஆயிடக்கூடாதுன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில விஜய் அவர்களுடைய இந்த ரூட்டை வந்து நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தமிழக வெற்றி கழகமாகட்டும், அண்ணன் விஜய் அவர்களாகட்டும், இன்னும் அதிகமாக திமுக ஸ்டைல் பாலிடிக்ஸை, திமுக பேசுற கொள்கை சார்ந்த அரசியலை, திமுக பேசக்கூடிய BJP எதிர்ப்பு சார்ந்து அவங்க காட்டிட்டு இருக்கிறாங்க இல்லையா ஒண்ணு, அதை விட இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாவே விஜய் அவர்கள் காட்டட்டும் அப்படின்னு சொல்லி மனசார நான் வாழ்த்துறேன். நல்லா இருக்கும். அதனால தமிழ் தேசியவாதிகள் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். ஒன்று, நீங்க விமர்சனங்களையோ அல்லது வந்து உங்களுடைய ஏமாற்றங்களையோ எதிர்ப்புகளையோ அதெல்லாம் எதுவுமே நீங்க வெளிப்படுத்தாதீங்க. அவர் பண்ணட்டும், அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்குது. உங்களுக்குரியது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்குது. நீங்க உங்க அரசியலை நீங்க சத்தமா பேசிட்டு இருக்கீங்க. எப்பவும் போல நீங்க பண்றதை உங்களுடைய நீங்க ஆதரிக்கிற கட்சியாகட்டும், நீங்க பேசக்கூடிய அரசியலாகட்டும், நீங்க பண்ணிட்டே இருங்க. ஹெல்த்தியா இருக்கும், கரெக்டா இருக்குது ஆல்ரெடி. அவ்வளவுதான். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.